கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து இயேசுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக திறவுகோல் என்ற நிகழ்ச்சியில் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் தேவனுடைய கிருபையினால் கடந்த சில வாரங்களாக யாத்திராகம புஸ்தகத்திலிருந்து நிறைய காரியங்களை பார்த்து கொண்டு வரோம். அதில் விசேஷமாக எதை பற்றி நம்ம பார்த்தோம்னா, மன்னா பற்றியதனான ஒரு சில காரியங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் அந்த மன்னா பற்றியதான காரியங்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா பிரதர்ஸ்?
ஆ போகலாம். இப்போ
பிரதர்ஸ், நம்ம கடைசியாக போன வாரம் என்ன பார்த்து முடித்தோன்னா, தேவன் israel ஜனங்களுக்கு வனாந்திரத்தில் மன்னாவை போ மன்னா மூலமே போஷித்தார்னு பார்த்தோம். அது தேவதூதர்கள் புசிக்கக்கூடிய ஆகாரம் இவர்கள் கொடுக்கப்பட்டது. அதுலேயும் விசேஷமாக என்னன்னா, ஆறு நாள் மன்னா பொழிந்தது, ஏழாம் நாளோ மன்னா பொழிய வரல.
புரியுது.
அதனால் தேவன் அவர்கள் சொல்ல கட்டளையாக என்ன சொன்னார்னா, நீங்கள் ஆறாம் நாள்லேயே ஏழாம் நாளுக்கும் சேர்த்து இரண்டு மடங்காக சேகரித்து கொள்ளுங்க, ஏன்னா ஏழாம் நாள் வராது, மன்னா பொழியாதுன்னு சொன்னார். இப்போ இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? ஆறாம் நாளில் சேகரித்துள்ள காரியமும் ஏழாம் நாள் மன்னா பொழியாத ஒரு காரியமும் எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்? இதை பற்றி நான் ஏதாவது விஷயம் சொல்ல முடியும் பிரதர்ஸ்?
பிரதர், இதுக்கான பதில் பார்க்கலாம் பிரதர். ஆக்சுவலாக நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப ஆழமான சத்தியம் நிறைஞ்ச கேள்வி. அது எப்படின்னா, ஆறு நாள் வந்து மன்னா பொழிந்தது, ஏழாம் நாள் பொழியவில்லை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி ஆறாவது நாள் வந்து ரெண்டு மடங்கு வந்து மன்னா அவங்களுக்கு பொழியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா? இதை வந்து எதுக்கு ஒப்புமையாக பார்க்கலாம் அப்படின்னா, அந்த ஆறு நாள் மன்னா பொழிந்ததற்கான அந்த காலப்பகுதி எதை குறிக்கும் அப்படின்னா, ஆறாயிரம் வருடம் மனுக்குலத்துக்காக கொடுக்கப்பட்ட அந்த காலப்பகுதி அது குறிக்கும். அந்த ஏழாவது நாள் எதை குறிக்கும் அப்படின்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய ராஜ்ய காலப்பகுதியை குறிக்கும். ஆயிரம் ஆண்டு அரசாட்சி காலப்பகுதி குறிக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒப்புமையான இன்னொரு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யோவான் இரண்டாம் அதிகாரத்தில் அந்த கானாவூர் கல்யாணம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஆறு கற்சாடிகள் எப்போ வந்து அந்த திராட்சை ரசம் குறையுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களோ, தீர்ந்த பிறகு அந்த ஆறு கற்சாடிகளை வைத்து அதை வந்து திராட்சை ரசத்தால் நிரப்ப சொல்லி அவர் அதை வைக்க சொல்லுவார் இல்லைங்களா. அப்போ அந்த ஆறு கற்சாடிகள் எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா, அந்த ஆறாயிரம் ஆண்டு வாழ்ந்த அந்த மனுக்குலத்தை அது குறிக்குது. அந்த வாழ்ந்த பகுதியில் இருந்த மனுக்குலத்தை வந்து அந்த ஆறு கற்சாடிகளும் அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி இன்னொரு அடையாளம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவை மரணம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஆறு மணி நேரம் வந்து சிலுவையில் தொங்கினார் அப்படின்னு இருக்குது. அப்போ அந்த ஆறு மணி நேரம் எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா, அதுவும் வந்து அந்த ஆறாயிரம் வருட காலப்பகுதியில் இருந்த அந்த மனுக்குலத்துக்கான மீட்புக்காக அவர் அந்த சிலுவை மரணத்தில் இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் பிரதர். அப்போது இது வந்து இந்த ஆறு நாள் பொழிந்தது, ஆறாவது நாள் வந்து இரண்டு மடங்காக மன்னா கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் இல்லைங்களா. அப்போ கொடுக்கப்பட்ட அந்த தேவனுடைய வார்த்தை வந்து அந்த ஆறாவது நாளில் ரெண்டு மடங்காக வந்து எல்லாத்துக்கும் தேவ வார்த்தை வந்து அளிக்கப்படும், இந்த சத்தியங்கள் கொடுக்கப்படும். அந்த ஏழாவது நாள் அரசாட்சி காலப்பகுதியில் அது நம்ம மூலயமா அவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய சத்தியம் பிரதர். புரிஞ்சுங்களா பிரதர்?
புரிஞ்சுது பிரதர். அப்போ இந்த ஆ- ஆறு நாள் அவங்க சேகரித்த காரியம் ஒட்டுமொத்த உலகத்துக்கான ஆறாயிரம் வருஷங்கள் என்பதையும், ஏழாம் நாள் ஆண்டவராக இயேசுவினுடைய ராஜ்யம் என்பதையும் புரிஞ்சுக்கிறேன் பிரதர்.
ஆ பிரதர், எனக்கு ஒரு கேள்வி இருக்குது பிரதர். இப்போ israel ஜனங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவதூதர்கள் சாப்பிடுகிற அந்த உணவாகி அந்த மன்னாவை வந்து கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். அது ஆனால் அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா சில காலங்கள்லேயே வந்து அது வெறுப்பாக மாறிடுச்சு. மாறிட்டு வந்து எங்களுக்கு வந்து இறைச்சி வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தேனிட்ட பணியாரம் போல் இருக்குது அந்த மன்னா அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா இறைச்சி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இது வந்து எதை அடையாளப்படுத்தும்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா பிரதர்?
பிரதர், இதுக்குண்டான கொஷினுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன் பிரதர். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த israel ஜனங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேவன் தேவதூதர்கள் சாப்பிடக்கூடிய உணவு தான் வந்து israel ஜனங்களுக்கு கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்குறோம்.
கொடுத்தாங்க
ஆனால் இந்த israel ஜனங்கள் அந்த மகத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னா அதை புரிஞ்சுக்கல. அவங்க எதை கேட்டாங்க அப்படின்னா அங்கே இறைச்சியை தான் கேட்டாங்க.
இறைச்சியை கேட்டாங்க.
ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மாம்சத்துக்குரிய விஷயம்தான் அங்கே அவங்க தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதை பண்ணதுனால அவங்களுக்கு என்ன நிகழ்ந்ததுன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க இறந்து போனாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதை கூட எங்கே வாசிக்கலாம் அப்படின்னா எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம் முப்பத்தி மூன்றாம் வசனம்.
எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம் முதல்.
ம்
அப்பொழுது ஜனங்கள் எழும்பி அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள்.
ம்
கொஞ்சமாய் சேர்த்தவன் பத்து ஓமர் அளவு சேர்த்தான்.
ஓகே, அதுலேயே முப்பத்தி மூணு வாசிங்க பிரதர்.
முப்பத்தி மூன்றாம் வசனம். தங்கள் பற்கள் நடுவே இருக்கும் இறைச்சியை அவர்கள் மென்று தின்னும் முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூடு.
ஆ, கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே அங்கே மூண்டது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்புறம்
கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையால் வாதித்தார்.
ம் முப்பத்தி நான்கு.
இச்சித்த ஜனங்களை அங்கே அடக்கம் பண்ணினதினால்.
ஆ, பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கு என்ன நேர்ந்ததுன்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே மரணம் சம்பவித்தது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இது எப்படி நம்ம ஆவிக்குரிய விஷயத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இப்போ மன்னான்றது தேவோட வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஸோ எப்போ நமக்குள்ள இந்த இச்சை என்ற ஒரு காரியம் நம்ம நம்ம இந்த மாம்சத்துக்கு தேவைப்படுற காரியம் எழும்புதோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா தேவனுக்கு விரோதமாக செயல்படும் போது அங்கே மரணம்ன்றது ஏற்படும். ஸோ இதை கூட புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வசனம் வாசிக்கலாம். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் நான் வாசிக்கிறேன். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாருங்களேன், இச்சையானது என்ன பிறப்பிக்கும்? கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும்.
பாவத்தை
பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் அந்த israel ஜனங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த மாம்சத்துக்குரிய விஷயம் அவங்க எதிர்நோக்கிறதுனால அவங்க மரணம் நேரிடுச்சுன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இதில் நமக்கு என்ன பாடம் அப்படின்னா நாமும் தேவனுடைய காரியங்களை நம்ம விட்டுட்டு மாம்சத்துக்குரிய விஷயங்கள் நம்ம போனோம் அப்படின்னா நம்மளுக்கும் நிச்சயம் இந்த மரணம் என்ற நேரிடும்ன்றதுக்காக தான் அங்கே ஒரு அடையாளமாக அங்கே ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு நம்ம பார்க்குறோம். புரிஞ்சுங்களா பிரதர்?
ஆ, புரிஞ்சது பிரதர். அப்போ வந்து தேவன் கொடுத்த அந்த மன்னாவை வந்து விட்டுட்டு நம்ம மாம்சத்துக்கு ஏற்ற ஒரு இச்சைகளில் நம்ம வந்து போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மரணம் வந்து நிச்சயம் அப்படின்றத அது மூலமாக புரிஞ்சுக்கிட்டேன். Thank you.
பிரதர், எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்குது பிரதர். இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வனாந்திரத்தில் நாற்பது வருஷமாக வந்து அவங்களுக்கு வந்து மன்னா பொழிஞ்சிச்சு, அதை தான் வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். அவங்க அந்த வனாந்திர பிரயாணத்தை முடிச்சுட்டு அவங்க தேசத்துக்குள்ளே வந்து என்ட்ரு ஆவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மன்னா வந்து ஸ்டாப் ஆயிரும், அது பொழியாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ இதை வந்து ஆவிக்குரிய அர்த்தத்தை எப்படி பிரதர் புரிஞ்சுக்கிறது?
பிரதர், நீங்கள் கேட் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா இது இதுக்கான பதில் எப்படி இருக்கும்னா, ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் நடக்க போகிறதுக்காக ஒரு அடையாளமாக சொல்லப்பட்ட காரியங்கள் இதெல்லாம். ஆனால் இப்போ நேரம் நம்மளுக்கு குறைவாக இருக்கிறதுனால இதை பற்றி நம்ம பார்க்க போகிறதில்ல. தேவனுக்கு சித்தமானால் இதை குறித்து இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம்.
Okay, thanks.
பொறுமையாக கேட்டவங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.